Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு. இது வெறும் ரொம்ப சிம்பிள் மோர் குழம்பு. பேச்சுலர்ஸ் கூட பண்ணலாம், நியூலி மேரிட் கப்புள்ஸு அந்த மாதிரி இருக்கவங்க கூட பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு 3/4 டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு 2 காஞ்ச மிளகா 2 பச்சை மிளகா தாளிச்சிட்டு வெண்டைக்காய் போட்டு வதக்கிட்டு இது நல்லா வதங்கணும் வெண்டைக்காய். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூனு, பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இன்னும் கொஞ்சம் காரம் விரும்புகிறவங்க வந்து கொஞ்சம் வந்து தனியாத்தூள், இது வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், தனியா ஸ்பூனு, தனியா வந்து 1.5 டீஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் வந்து சும்மா ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம், சால்ட்டு இதெல்லாம் மட்டும் அவங்கவுங்க எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சால்ட்டு இது வந்து நான் வந்து இன்றைக்கி 5 பேருக்கு பண்ணுறதுனா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெண்டைக்காய் வெந்ததும் நம்ம வந்து தயிரை கடைஞ்சி ஊற்றிட வேண்டியதுதான். அப்புறம் வந்து இதுக்கு வந்து கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் கரைச்சி விடலாம். இல்லை வந்து பொட்டுக்கடலை மாவு, உடச்ச கடலை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கரைச்சி விட்டுட்டோம்னா மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து வேகட்டும். தயிர் இது, அப்புறம் வந்து கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டு இதில் வந்து நம்ம கரைச்சி அதில் ஊற்றலாம். நான் வந்து உடச்சக்கடலை மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டு இது பண்ணியிருக்கேன். மிக்சியில் வந்து இதை அடிச்சிட்டு வந்தேன். இப்போ வெண்டைக்காய்லாம் வெந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து தயிரும் உடச்சக்கடலை மாவும் கலந்தது மிக்சியில் அடித்து ஊற்றிட வேண்டியதுதான்.
காயெல்லாம் வந்து இப்போது சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சும்மா ஒரு கொதி வந்ததும் இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. இது வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், இதில் எல்லாம் செய்யலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே தாளிச்சிட்டதுனால நமக்கு இதில் ஒன்றும் வேலை கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இன்னும் கூட நீங்கள் திக்காக வேணும்னா கூட கொஞ்சம் தயிரை வந்து மிக்சியில் அடித்து போட்டுக்கலாம். தயிர் குழம்பு வந்து திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம் நாங்கள். இப்போ கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் இது. இந்த மோர் குழம்பு சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து வெறும் காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டும் செய்கிறவங்க இருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் தனியாத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன், இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.